Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Thiruparankundram மலையில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாத கோயில் நிர்வாகம் மீது நடவடிக்கை கோரிய மனு தொடர்பான வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் கொஞ்சம் உணர்வுபூர்வமாக நடத்தியிருக்கலாம் என்று நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். தீபம் ஏற்ற அனுமதி அளித்த உத்தரவால் தமிழக அரசு பாதிக்கப்படவில்லை என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் நீதிபதி தனது கருத்தை பதிவிட்டிருக்கிறார். மேலும் கோயில் நிர்வாகம் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரிய ராம ரவிக்குமார் என்பவரது மனுல தான் நீதிபதி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, இந்த வழக்கில் நீதிபதி வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற சரியான முன்னேற்பாடுகளை செய்யவில்லை. சரியாக அந்த 6 மணிக்கு உத்தரவிட்டும் தீபம் ஏற்றப்படவில்லை. ஆகவே அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராம ரவிக்குமார் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தொடர்ந்த வழக்கு இப்பொழுது விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை நீதிபதி GR Swaminathan விசாரித்து வருகிறார். அவர் தனது விசாரணையில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், அதாவது நீங்கள் இந்த உத்தரவால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதாவது இந்த உத்தரவால் பாதிக்கப்படவில்லை, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என அரசு தரப்பை பார்த்து கூறியிருக்கிறார். இந்த விசாரணையில் அரசு தரப்பில் ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நிலுவையில் இருக்கிறது. அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மேல்முறையீட்டு மனு விசாரணை முடிந்த பிறகு இந்த விசாரணையை எடுத்துக்கொள்ளலாமே என அரசு தரப்பில் முதலில் அந்த விவாதமானது வைக்கப்பட்டது. அதன் பிறகு அதாவது என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், விளக்கம் கேட்டு இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புங்கள், 4 வாரங்கள் கால அவகாசம் கொடுங்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் நீதிபதி கோவிலின் அரசு வழக்கறிஞர் நேற்று கொஞ்சம் உணர்வுபூர்வமாக நடந்திருக்கலாம் என கூறியவர் இன்று உடனடியாக கோயிலின் செயல் அலுவலர் மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் அதாவது 5:30 மணிக்கு ஆஜராக வேண்டும், காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என கூறியிருக்கிறார். அதற்கு அரசு தரப்பில் ஒரு அதிகாரிகளை 5 நிமிடங்களில் ஆஜராக வேண்டும் என்றால் எப்படி என கேட்டார்கள். 5:30 மணிக்கு ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் நீதிபதி GR Swaminathan.
நன்றி மாரிச்சாமி உங்களுடைய தகவல்களுக்கு.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.